விழுது ஹெர்ப்ஸ் என்ன புதுசாக இருக்குது? Hair fall hair wash powder.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
சார், இது என்னங்க சார் புதுசாக இருக்குது? இது யூஸ் பண்ணுறனால என்ன பெனிஃபிட்டுங்க சார்?
இது பயன்கள் பார்த்தீங்கன்னாம்மா, ஹேர் டேமேஜ் இருந்துச்சுன்னா ரிப்பேர் அதெல்லாம் வந்து சரி பண்ணும். அப்புறம் ஹேர் சைனிங் ஆகும். ஹேரில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துரும். அது இல்லாமல் மக்களே, இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையான பொருட்கள், பதினஞ்சு இயற்கையான பொருட்கள் வச்சு இந்த ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்க. இது சுத்தமாக அழுக்கு எடுக்கும். இந்த வாசனை பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு மூணு நாலு நாளைக்கு தொடர்ந்து இருக்கும். அது இல்லாமல் பெண்கள் சம்மந்தப்பட்ட முக முகப்பொலிவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாமே பெண்களுக்கு நிறைய விஷயத்தில் இது பயன்பெறும்.
சார், இது என்ன ரேட் வருது?
இது சன்ஃபீஸ்ட் மேரிலைட்மா ஒன் கேஜ் பேக்கு நூற்றி ஐம்பது ரூபா எம்ஆர்பி, நூற்றி அஞ்சு ரூபா சேல்ஸ் ரேட்டுங்க. அது மட்டும் இல்லாமம்மா மே சன்ஃபீஸ்ட் மே ஃபார்முலைட் பிஸ்கட்டுக்கு உங்களுக்கு பவுல் ஆஃபர் இருக்குது. அது இல்லாமல் Sunfeast Mom's Magic one plus one buy one get one முப்பது ரூபா எம்ஆர்பிங்க. சேல்ஸ் ரேட் இருபத்தொம்பது ரூபா தான். ரெண்டு பீஸ் சேர்ந்து உங்களுக்கு இருபத்தொம்பது ரூபா தான் வரும். அந்த மாதிரி ஆஃபர் நிறையா நம்மகிட்ட ரன் ஆகிட்டு இருக்குது.
பரவாயில்லையே, அறுபது ரூபா பிஸ்கெட்டு இருபத்தி ஒம்பது ரூபா தானா? பரவாயில்ல. நூற்றி ஐம்பது ரூபா பிஸ்கெட் நூற்றி அஞ்சு ரூபா தான். பரவாயில்ல ஆஃபர்.
மேலும் நமது திருச்செங்கோடு டிசிஎம்எஸ் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸோட அலோவேரா ஜெல் அண்டு கிரீன்ஸோட அலோவேரா ஜெல் அண்டு ஹிமாலயோட அலோவேரா ஜெல் போன்ற அலோவேரா ஜெல் ஐட்டம்ஸு, அப்புறம் வீகேரோட ஃபேஸ் மாஸ்க் அந்த மாதிரி ஐட்டம்ஸு, அப்புறம் ஏக்ஸ் பாடி ஸ்ப்ரேஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ், டவ் பாடி வாஷ், இந்த மாதிரி அனைத்து வகையான காஸ்மெட்டிக் ஐட்டங்களும் குறைந்த விலையில் தரம் நிறைவாக நமது சூப்பர் மார்க்கெட்டில் எப்பொழுதும் கிடைக்கும். ம பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம்.